மார்கழி மூன்றாம் நாள் திருப்பாவை கூறும் மிக உன்னதமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மார்கழி மூன்றாம் நாளில் திருப்பாவை என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, தெளிவாக வந்து ஆண்டாள் நாச்சியார் வந்து வாமன அவதாரத்தை பற்றியும் செல்வ செழிப்பை பற்றியும் ஒரு மனிதனுக்கு அடைய வேண்டிய சிறப்பை பற்றியும் முழுசாக சொல்லியிருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து மகாபலி சக்கரவர்த்தி ஒரு அந்தணர் வேடத்தில் வந்த குழந்தைக்கிட்ட மூன்றடி நிலத்தை வந்து கொடுக்கணும்னு நினச்சாரு. ஆனால் மகாபலி சக்கரவர்த்தி இந்த பூமி செல்வாக்கு அந்த ராஜாங்கம் தான் பெருசுன்னு நினச்சிருந்த அவரை அந்த அந்தண குழந்தை வாமன அவதாரம் எடுத்து ஒரே நிமிடத்தில் அவருடைய மனதில் இருந்த அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கொடுத்து தனக்குள்ளே ஐக்கியம் படுத்திட்டார். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பதிவையும் இந்த பாடல் வரிகளில் கொடுக்கப்பட்டிருக்கும். அதன் பிறகு வந்து இந்த மார்கழி மாதத்தில் நம்ம வந்து விரதங்கள் இருக்கும் போதும் பெருமாளை பற்றி நம்ம வந்து பாடல்கள் வந்து பாடும்போதும் சரியான முறையில் நம்மள அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யும் பட்சத்தில் நம்ம என்னென்ன செ செழிப்புகள் அடைய முடியும் அப்படின்ற மாதிரியும் இந்த பாடல்கள் வழியை கேட்கும்போது இந்த பூமி எவ்வாறு சிறப்பு அடையுன்றதை பற்றி சொல்லியிருப்பாங்க. என்ன மாதிரி சொல்லப்பட்டிருக்கோம் அப்படின்னாக்கா, மும்மாரி மழை பெய்ய வேண்டும், அந்த மழை வந்து எவ்விதத்திலும் யாருக்கும் எவ்வித தீங்கும் விளைவிக்கக்கூடாது, அதாவது இந்த மழையால் யாரும் எந்த பாதிப்பும் அடையக்கூடாது அப்படின்றத பற்றி சொல்லியிருப்பாங்க. நல்ல அந்த மழை பெஞ்சது பிறகு எல்லா விதமான வளங்களும் கிடைக்க பெறணும். அதாவது ஒரு மனிதனுக்கும் மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசிகளுக்கும் உண்டான எல்லா விதமான பயிரினங்களும் சிறப்பாக விளைய வேண்டும் அப்படின்றதையும் இந்த பாடல் வரிகளில் சொல்லப்பட்டிருக்கும். அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா, பசுக்கள் பாலை வந்து எப்படி கறக்கணும் அப்படின்னாக்கா, நீங்கள் எந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு பாலை கறந்தாலும் அந்த பாத்திரம் முழுவதும் நிறைய வேண்டும் அப்படின்னு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. மிகவும் தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த மார்கழி மூன்றாம் நாள் பாடல். மேலும் இந்த பாடல்களில் நான் வந்து சில பாடல்களையும் சேர்த்து சொல்லியிருப்பேன். அதில் வந்து பெருமாளுடைய புகழை பற்றியும் அரங்கநாதர் எடுத்து கொடுத்த அந்த பாடலையும் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருப்பேன். மேலும் முதல் நாள், இரண்டாவது நாள், மூன்றாம் நாள் ஒவ்வொரு நாளும் வந்து என்னென்ன பாடல்கள் பாட வேண்டும் என்ற அத்தனை விஷயங்களும் வந்து ஒன் பை ஒன்னாக கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். தெளிவாக கேட்டு நீங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களும் அடைய வேண்டும். பாடலுக்கு போவோம் வாருங்கள்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்டு திண்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித் திருக்காப்பு. ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்த்யாதி குணார்ணவர்ணம் யதீந்திரப்ப வர்ணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள்மும் மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந் நெல்லோடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலைபற்றி வாங்கக் குடம்நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ ரெம்பாவாய்.